ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு Christ the great peace maker, கிறிஸ்துவே மாபெரும் சமாதான காரணர். எபேசியருக்கு நிருபம் 2வது அதிகாரம் 13 முதல் 18 வசனங்கள் முடிய, அதில் 13வது வசனத்தை வாசிக்கிறோம். முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்திலே வந்து ஊழியம் செய்த போது அவர் செய்த மிக முக்கியமான ஊழியம் மக்களுக்கு சமாதானத்தை தருவது. அவருடைய நாமம் சமாதான பிரபு என்னப்படும் என்று ஏசாயா சொல்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து அவர் மனித உருவத்தில் பிறந்த பொழுது வானத்திலே தேவ தூதர்கள் தோன்றி உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக என்று தூதர்கள் ஆராதித்தார்கள். லூக்கா 2வது அதிகாரம் 14வது வசனம். சமாதானத்துக்கு தடையாக இருக்கிறது பகை, என்மிட்டி. ஆதியாகமம் 3:15 வாசிக்கிறோம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். தேவன் மனிதனுக்கு முதலாவது கொடுத்த வாக்குத்தத்தம் இரட்சிப்பின் வாக்குத்தத்தம். மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே அவன் பாவத்திலே விழுந்து போய் தேவனை விட்டு தூரமாய் போனான். கர்த்தரை விட்டு விலகி ஓடினான். கர்த்தரை மறந்து வாழ ஆரம்பித்தான். அவனுக்கு பரிசுத்தமான தேவனும் நீதியுள்ள தேவனை விட இருளை அவன் அதிகமாய் விரும்பினான். பொல்லாத கிரியைகளை அவன் விரும்பினான். ஆகவே யோவான் சுவிசேஷம் 3:19 வாசிக்கிறோம். ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடியால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஒளியாக வந்தார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாக இந்த உலகத்தில் வந்தார். ஆனால் மனிதனோ தன்னுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடினால் அவன் ஒளியாகிய கர்த்தரிடத்தில் வருவதற்கு அவன் விரும்புகிறது இல்லை. அதனாலே அவனுக்கு தண்டனை வருகிறது என்று பார்க்கிறோம். காரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தினுடைய எல்லாருடைய பாவங்களை அக்கிரமங்களை சிலுவையிலே சுமந்து அவர் மரித்தார். அவருடைய இரத்தத்தை சிந்தினார். பாவத்துக்கு பரிகாரத்தை உண்டாக்கினார்.
ஆகவே பாவத்தை மன்னிக்கிற இரத்தமாக இயேசு தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தினார். ஆகவே உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் மன்னிப்பை தந்து, விடுதலை தந்து, ரட்சிப்பை தந்து அவர்கள் சமாதானத்தை பெறும்படிக்கே கர்த்தர் அவர் தன்னுடைய ஜீவனை சிலுவையில கொடுத்திருக்கிறார். 20வது வசனத்தை வாசிக்கிறோம். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். 1 யோவான் 3:20 வாசிக்கிறோம். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியிடத்தில் வராதிருக்கிறான். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு மக்கள் ஒளியாகி இயேசுவிடத்தில் வராததுக்கு காரணம் அவருடைய பாவங்கள் கண்டிக்கப்படக்கூடாது, அது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகவே அவர்கள் வராமல் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரோ தம்மிடத்தில் விசுவாசித்து வருகிறவர்களை மன்னிக்கிறார். அவர்களை தன்னுடைய இரத்தத்தால் கழுவி அவர்களை சுத்திகரித்து நீதிமானாக மாற்றுகிறார். அவர்களை தேவனிடத்தில் அவர்களை நீதிமானாக்கி கொண்டு போய் நிறுத்துகிறார். மனிதனுடைய பொல்லாத கிரியைகள் தேவனை பகைத்து தேவனை வெறுத்து அவரிடத்தில் வருவதற்கு பதிலாக மக்கள் ஓடி ஒளிகிறார்கள், மக்கள் மறைந்து வாழ்கிறார்கள். ஆனால் தேவனோ நம்மை நேசிக்கிற கர்த்தர், நம்மை உண்டாக்கின சிருஷ்டித்த தேவன் நம்மை தேடி வந்தார். நமக்காக அவர் சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆகவே முதலாவது இயேசு இந்த உலகத்திலே அவர் தன்னுடைய மரணத்தின் மூலமாக அவர் செய்த மிக முக்கியமான ஒரு காரியம், முதலாவது மனிதன் தேவனை பகைத்தான், இரண்டாவது மனிதன் மனிதனை பகைத்தான். ஆகவே இந்த இருவரையும், மனிதனை தேவனோடும் மனிதனை மனிதனோடும் சமாதானம் பண்ணவே ஒப்புரவாக்கும்படிக்கே ஆண்டவராக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். துன்மார்க்கனாகிய காயின் நீதிமானாகிய தன் சகோதரனாகிய ஆபேலை பகைத்தான். பகைத்தது மாத்திரமல்ல, அவனை கொலை செய்தான் என்று வசனம் சொல்கிறது. 1 யோவான் 3:12 வாசிக்கிறோம். காயினுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருந்ததுனாலே தான் அவன் தன் சகோதரனுடைய கிரியைகள் நல்லவைகளாய் இருந்ததுனாலே அவன் பகைத்தான் என்று பார்க்கிறோம். யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை பகைத்தார்கள். ஆதியாகமம் 27:41 சொல்கிறது, ஏசா யாக்கோபை பகைத்தான். அம்மா அருமையானவர்களே, இப்படி பகையானது வளர்ந்து அவைகள் கசப்புகளாக மாறி மக்களை வெறுத்து மனிதனோடு மனிதனுக்கு பகையை உண்டாக்கும். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது நோக்கம் பகையை ஒழித்து சமாதானத்தை தரும்படிக்கு. அந்த இயேசு இன்றைக்கு உங்களுக்கு சமாதானத்தை தர அவர் வல்லவராய் இருக்கிறார். அருமையானவர்களே, கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். பாவ மன்னிப்பின் மூலமாக தான் நமக்கு சமாதானம் கிடைக்கிறது.
அப்படியானால் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. ஆகவே ஆண்டவராக இயேசுவானவர் இந்த உலகத்தில் வந்து தன்னுடைய பரிசுத்தமான இரத்தத்தை நமக்காக சிந்தினதுனாலே அவர் நம்முடைய பாவத்தை போக்கி நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் நாம் எல்லாருக்காகவும் மரித்திருக்கிறார். தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவரை விசுவாசிப்பவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் தருகிறார். பாவ மன்னிக்கப்பட்ட இருதயத்திலே தேவன் சமாதானத்தை தருகிறார். குற்ற மனசாட்சியை அவர்களை விட்டு நீக்குகிறார். ஆம் அருமையானவர்களே, இப்படிப்பட்ட சுத்த மனசாட்சி உடையவர்களாக நாம் தேவனிடத்தில் சேரும்படிக்கு ஆண்டவர் ஒரு வழியை உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே நாம் கடவுளை விட்டு தூரமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஆண்டவரை விட்டு விலகி மறைந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மன்னிக்கிறவராக இரக்கமுள்ளவராக இருப்பதனாலே நீங்கள் ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வையுங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தை விசுவாசியுங்கள். நிச்சயமாக அவர் உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களை அவருடைய பிள்ளையாக மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே சமாதானத்தை உண்டாக்கினார். Jesus made peace between man and God. 16வது வசனம் சொல்கிறது, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம், பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். ஆம் அருமையானவர்களே, தேவனை விட்டு தூரம் போன மனிதனை, தேவனை மறந்து வாழுகிற மனிதனை, தேவனுக்கு தன்னை மறைத்து வாழ்கிற மனிதனை ரட்சித்து மன்னித்து அவனை பிதாவாகி தேவனோடு கூட ஒப்புரவாக்குகிறார். இதுதான் சமாதானம். இப்படிப்பட்ட சமாதானத்தை தேவனுக்கும் மனிதனுக்கும் சமாதானத்தை இயேசுவானவர் தருகிறார். ஆகவே அதற்காக தான் சிலுவை மரணத்திலே அவர் இந்த பகையை ஜெயித்தார் என்று வசனம் சொல்கிறது. தன்னுடைய மரணத்தினாலே பகையை ஜெயித்தார். மனிதன் தேவனோடு ஒப்புரவாக்கும் வழியை கர்த்தர் திறந்திருக்கிறார். அன்றைக்கு மனிதன் தேவனிடத்தில் செல்ல முடியாது. அவன் வெகு தூரத்திலே பலிபீடத்திலே அவனுடைய பலியை செலுத்திவிட்டு அவன் போகிறவனாய் இருந்தான். ஆசாரியன் மாத்திரமே அவன் பரிசுத்த ஸ்தலத்திலே வந்து தேவனுக்கு ஆராதனை செய்கிறவனாக, மக்களுக்காக ஜெபிக்கிறவனாக இருந்தான். ஆனால் இயேசு சிலுவையில் மரித்த பொழுது தேவாலயத்திலிருந்து திரைச்சீலை ரெண்டாக கிழிந்தது. தூரமாய் இருந்த மனிதன் இயேசுவின் இரத்தத்தினாலே அவன் தேவனுடைய சமீபமாய் அவன் கிருபாசனத்தண்டை வரும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். அம்மருமையானவர்களே, இப்படி நெருக்கமாக ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில தேவனோடு கூட ஐக்கியம் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்துக்கான வழியை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தேவனுடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர முடியும், தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியும், தேவனை நோக்கி ஜெபிக்க முடியும், தேவனிடத்தில் அப்பா பிதாவே என்று அவரை அழைக்க முடியும் என்று வேதம் மிக தெளிவாக சொல்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் ஜெபத்திலே கற்றுக் கொடுத்த முதல் காரியமே பிதாவே, அப்பா பிதாவே என்று அழையுங்கள் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு நெருங்கிய ஐக்கியத்துக்குள், உறவுக்குள் வரும்படிக்குத்தான் இயேசுவானவர் இந்த உலகத்துக்கு வந்தார். அருமையானவர்களே, ஆகவே பகையை சிலுவையில கொன்றார், ஜெயித்தார் என்பதை விசுவாசியுங்கள். ஆகவே நாம் தூரமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி நாம் ஆண்டவரை விட்டு விலகி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஆண்டவரிடத்தில் நெருங்கி வருகிற ஒரு வழியை கர்த்தர் நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். வேதத்தில் அநேக உதாரணங்களை பார்க்கிறோம். சகேயு என்கிற ஒரு மனிதன், அவன் எரிகோ பட்டணத்தில் இருந்தான். அவன் வரி வசூலிக்கிறவனாக இருந்தான். அவனுக்கு நல்ல வசதிகள் இருந்தது, ஆடம்பரம் இருந்தது, பணத்துக்கு குறைவில்லை, வசதிக்கு குறைவில்லை. ஆனால் அவனுக்குள்ள சமாதானம் இல்லை. இயேசு ஒரு நாள் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது அவரை பார்க்க வேண்டும் என்று ஆசையாயிருந்தான். அவன் குள்ளனானபடியினால் முன்னாடி இருந்த காட்டத்தி மரத்திலே ஓடிப்போய் அவன் ஏறி அங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தான். இயேசு அந்த இடத்துல வந்த உடனே அண்ணாந்து பார்த்து, சகேயுவே, நான் இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். அவனுக்கு மிகுந்த சந்தோஷம். அவன் ஓடி வந்து இயேசுவை தன் வீட்டுக்கு கூட்டி கொண்டு போனான். ஆனால் பக்கத்தில் இருந்த ஜனங்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பாவியான ஒரு மோசமான ஒரு மனிதனுடைய வீட்டுக்கு இயேசு செல்கிறாரே என்று முறுமுறுத்தார். ஆனால் நடந்தது என்ன? அவன் சகேயு இயேசுவை கண்ட மாத்திரத்தில் அவன் தன்னுடைய இருதயத்திலே ஒரு மாற்றத்தை அவன் கண்டான். அவனுடைய குற்ற மனசாட்சி அவனை அர்ப்பணிக்க செய்தது, ஒப்பு கொடுக்க செய்தது. உடனே மனம் திரும்பினான். என் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு தருகிறேன், நான் யாரிடத்திலேயாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனியாக திருப்பி தருகிறேன் என்றான். அருமையானவர்களே, இதுதான் மாற்றம். இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு ஒரு நோக்கம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அவனுக்கு சமாதானத்தை தரும்படிக்குத்தான். தேவனை விட்டு தூரமாக இருக்கிற அவனை தேவனிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான். பாருங்கள், இயேசு சொன்னார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறானே என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அவன் பெற்ற உடனே அவனுக்கு இருந்த மகிழ்ச்சி, இதுவரைக்கும் இல்லாத ஒரு சமாதானமும் பேர ஆனந்தமும் அவருடைய வாழ்க்கையில வந்தது. அந்த இயேசுவானவர் உங்க வாழ்க்கையிலும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தர வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தது மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அவனை தேவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்கவும், அவனை தேவனோடு ஒப்புரவாக்கவும், தேவனுடைய சமாதானத்தை அவன் அனுபவிக்கவும், தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரமாக மாறவும் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகவே அவர் நமக்காக சிலுவையில பலியானார். அருமையானவர்களே, இப்படி எத்தனையோ மனுஷனுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம்.
வேதத்தில் பாவியான ஸ்திரீ, கானானிய ஸ்திரீ, சவுல் மற்றும் பேதுரு இப்படிப்பட்டவர்களை அநேகருடைய வாழ்க்கை மிக ஆசீர்வாதமாக மாற்றப்பட்டதை வேதம் மிக தெளிவாக நமக்கு அறிவிக்கிறது. இயேசு மனிதனுக்கும் மனிதனுக்கு இடையே இருந்த பகையை ஒழித்து சமாதானத்தை உண்டாக்கும்படி வந்தார். Jesus made peace between man and man. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14, 15வது வசனம். இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுசுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினால ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணினார். யூதர்களுக்கும் புறஜாதியாருக்கும் நடுவே இருந்த பகையை கர்த்தர் சிலுவையில் ஒழித்தார். யூதர்கள் தங்களை மிகவும் பாக்கியவான்களாக எண்ணினார்கள். அவளுக்குள்ள இருந்த சமய நம்பிக்கை, சமய வைராக்கியம், அவளுக்கு இருந்த நியாயப்பிரமாணம், மோசே மூலமாக கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம், தேவாலயம், பண்டிகைகள், ஆராதனைகள், பலி முறைகள், ஓய்வு நாள், இவைகளெல்லாம் குறித்து அவர்கள் மிக பெருமையாக நினைத்து கொண்டிருந்தார்கள். அதனாலே புறஜாதியாரை வெறுத்தார்கள். அப்படிப்பட்ட வெறுப்புணர்ச்சியோடு கூட வாழ்ந்தார்கள். புறஜாதியாரும் இந்த யூதர்களை வெறுத்து பகைத்து அவர்களோடு யுத்தம் பண்ணினார்கள், அவர்களை துன்பப்படுத்தினார்கள், பல விதத்தில் அவர்களை கஷ்டப்படுத்தினார்கள். இவைகளெல்லாம் இந்த இரு திறத்தாரையும் ஒரே குடும்பமாக மாற்றும்படிக்குத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். இரு திறத்தார் இந்த புறஜாதியாரும் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்தார்கள். யூதர்களும் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்து சகோதரர்களாக சகோதரிகளாக கிறிஸ்துவுக்குள்ளாக அவர்கள் சமாதானம் பெற்று தேவனை மகிமைப்படுத்துபவர்களாக மாறினார்கள். இதான் இயேசு செய்த அற்புதம். ஆகவே இந்த உலகத்திலே பகையாக நின்ற அந்த நடுசுவரை தகர்க்கப்பட்டார். அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்கு மற்றவர்களோடு கூட எந்த வெறுப்பும் கசப்பும் பொறாமையும் எரிச்சலும் இல்லாதபடிக்கு எல்லா சண்டைகளையும் வாக்குவாதங்களையும் ஒழிய பண்ணி நமக்குள்ள சமாதானத்தை தருகிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர்களை ஒரு குடும்பத்தை ஒரே குடும்பத்தாரும் ஒரே நகரத்தாருமாக மாற்றிட்டு விட்டார். முதலாவது இயேசுவானவர் மரித்து உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்துக்கு போன பின்பு 50வது நாளிலே மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் எருசலேமில் உண்டானது. 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் யூதர்கள், கிரேக்கர்களும் யூத மார்க்கத்தை அமைத்தவர்களும் அங்கே ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளே இருந்தார்கள்.
ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த சுவிசேஷமானது தூரமாயிருந்த புறஜாதியாராகிய நமக்கு வந்தது. சமாரியர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். எத்தியோப்பிய மந்திரி இயேசுவை ஏற்றுக்கொண்டார். கொர்நேலியு வீட்டார் நூற்றுக்கு அதிபதி அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். பின்பு பவுல் சீலா மூலமாக, பவுல் பர்னபா மூலமாக ஐரோப்பா, சின்ன ஆசியா பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், புறஜாதிய ஜனங்கள் இயேசுவை அறிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளே வந்தார்கள். ஆம் அருமையானவர்களே, வசனம் சொல்லுது கலாத்தியர் 3:28, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். For you are all one in Christ Jesus. கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட யூதர் தேவ சமூகத்திலே வந்து நிற்கும் பொழுதும், புறஜாதியாரில் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் இயேசுவும் தேவனுடைய சமூகத்தில் நிற்கும் பொழுதும் அவர்கள் இருவரையும் ஒன்றாகவே இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் கர்த்தர் அவர்களை சமமாக ஒன்றாக தேவனுடைய பிள்ளைகளாக நீதிமான்களாக கர்த்தர் பார்க்கிறார். ஆம் அருமையானவர்களே, எந்த வித்தியாசத்தையும் கர்த்தர் பார்ப்பது இல்லை. அப்படிப்பட்ட வித்தியாசத்தை கர்த்தர் ஒழித்து போட்டார். இன்றைக்கு தேவ சமூகத்தில் வருகிற எந்த நாட்டவராக இருந்தாலும், எந்த மொழியினராக இருந்தாலும், எந்த நிறமுடையவராக இருந்தாலும் கர்த்தர் அவர்கள் எல்லாருமே கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாகவே பார்க்கிறார், ஒன்றாகவே ஆசீர்வதிக்கிறார். எல்லாருமேலும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார், வல்லமையை ஊற்றுகிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் மூலமா தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்தார். எபேசியர் 2:15 வாசிக்கிறோம், For to make in himself of twain in one new man. இயேசு கிறிஸ்துவனுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தில் ஒன்று, ரட்சிக்கப்பட்ட மனிதனை புது மனிதனாக கர்த்தர் மாற்றுகிறார். 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கிறோம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அருமையானவரே, எல்லாம் புதிதாக மாற்றுகிறார். ஒரு மனிதனுடைய பழைய சுபாவங்கள், பழைய சிந்தனைகள், பழைய எண்ணங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு புது மனிதனாக கிறிஸ்துவுக்குள்ளாக ஆவிக்குரிய தேவ பிள்ளையாக கர்த்தர் மாற்றுகிறார். இப்போது பார்க்கிறோம், பவுலுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். பவுலுடைய பழைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால், அவன் சமய வைராக்கியம் உள்ளவனாக இருந்தான். யூத மதத்தை குறித்து மிக வைராக்கியம் உள்ளவனாக, மற்றவர்களை மிக அற்பமாக எண்ணினார். கிறிஸ்தவர்களை, புறஜாதியாரையும் மிக அற்பமாக எண்ணினார். கோபம் கொண்டவராக கிறிஸ்தவர்களை அடிப்பதும் கொலை செய்வதுமாக இருந்தார். அவர் பெஞ்சமின் கோத்திரத்தில் பிறந்தவர், நல்ல கமாலியேலின் பாதத்தில் படித்தவர், மிகப்பெரிய அறிவாளி.
பதவியிலே உயர்ந்தவர், யூதர்கள் மத்தியிலே நல்ல பேர் புகழை பெற்றவர், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றச்சாட்டப்படாத ஒரு மனிதன். இத்தனை காரியங்கள் அவனுடைய பழைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்கிறார். அப்படி என்னால் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகும். அந்த சமய வைராக்கியம் மற்றவர்களை துன்பப்படுத்தினார். ஆனால் கிறிஸ்துவின் நிமித்தம் அவர் துன்பத்தை அனுபவித்தார், பாடுகளை அனுபவித்தார். மற்றவர்களை புறஜாதியரை வெறுத்த பழைய மனுஷனாக இல்லாமல் புறஜாதியரை நேசிக்கிற ஒரு புது மனிதனாக மாறினார். கர்த்தர் எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை அவருக்குள்ள தந்திருக்கிறார். இதுதான் இயேசு நமக்குள்ள தருகிறார். அவருடைய அன்பு நமக்குள்ள ஊற்றப்படும் பொழுது நமக்குள்ள இருக்கிற பகையை அவர் எடுத்து போடுகிறார், சுயநலத்தை எடுத்து போடுகிறார், நமக்குள்ள இருக்கிற மற்றவர் மீது இருக்கிற கசப்பு பொறாமைகளை எடுத்து போடுகிறார். மற்றவர்களை நேசிக்கிற ஒரு உள்ளத்தை, மற்றவர்களுக்காக தேவனிடத்தில் மன்றாடுகிற ஒரு உள்ளத்தை கர்த்தர் தருகிறார். அருமையானவர்களே, 16வது வசனம் எபேசியர் 2:16 வாசிக்கிறோம். ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். He might reconcile both unto God in one body. நாம் கிறிஸ்துவின் சரீரங்களாக இருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் கர்த்தர் அவருடைய சரீரமாக மாற்றுகிறார். 1 கொரிந்தியர் 1:8 வாசிக்கிறோம். அவரே சபையாக சரீரத்துக்கு தலையானவர். ஆம் அருமையானவர், நாம் உடலாக இருக்கிறோம். எபேசியர் 5:30 வாசிக்கிறோம். நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாகவும் இருக்கிறோம். அப்படி என்றால் நெருங்கிய ஐக்கியத்துக்குள்ள கர்த்தர் நம்மளை கொண்டு வருகிறார். இருந்து ஒரே சரீரத்தில் உள்ள அவயங்களாக நாம் இருந்து செயல்படக்கூடியவங்களாக கர்த்தர் நம்மளை மாற்றியிருக்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் சிறியவரோ பெரியவரோ படித்தவரோ படியாதவரோ எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவர்களை ஆண்டவருடைய நாமம் அவர் மூலமாக மகிமைப்படுகிறது. ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். 18வது வசனத்தை வாசிக்கிறோம். ஒரே ஆவியினாலே பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியம் அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். For through him we both have access by one spirit unto the Father. ஆம் அருமையானவர்களே, பிதாவிடத்தில் யூதராக இருந்தாலும் புறஜாதியாராக இருந்தாலும் ஒரே ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினுடைய கிருபையினாலே நாம் தேவனிடத்தில் சேருகிற ஒரு சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியிலே நிரப்பி நாம் ஜெபிக்கவும் ஆராதிக்கவும் ஆண்டவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு ஆராதனை நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே பழைய நியாயப்பிரமாண சடங்காச்சாரங்களை கர்த்தர் ஒழித்து போட்டார்.
இயேசுவினுடைய சிலுவை மரணத்தினால் இவைகள்லாம் ஒழித்து யூதராக இருந்தாலும் புறஜாதியாராக இருந்தாலும் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாக ஒரே ஆவினாலே கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற, கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவ பிள்ளைகளாக நம்மளை மாற்றியிருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, கிறிஸ்துவுக்குள்ளாக அவர் தருகிற ரட்சிப்பின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்ட எத்தனை ஆசீர்வாதங்கள் நமக்கு ஆண்டவர் தருகிறார். இந்த ஆசீர்வாதங்களை பெற்று நீங்கள் என்றைக்கும் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து எங்கள் பாவ சாபங்கள் எல்லாம் சிலுவையிலே சுமந்து மரித்து எங்களுக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணி பிதாவோடு எங்களை ஒப்புரவாக்கி சமாதானத்தை எங்களுக்கு கொடுத்தீரே, நன்றி அப்பா. மற்றவர்களை ஆண்டவரை வெறுத்து சுயநலத்தோடு வாழ்ந்த எங்களுக்குள்ள இருந்த இந்த வெறுப்பு கசப்புகளை எல்லாம் நீக்கி மற்றவர்களை நேசிக்கிற ஒரு இருதயம் உள்ளவர்களாக, மற்றவர்களோடு யாவரோடு சமாதானமாக இருக்கும்படிக்கு கர்த்தர் எங்களை ஆண்டவரே ஒரே சரீரமாக, ஒரே மனம் உள்ளவர்களாக, புதிய மனுஷனாக, ஒரே ஆவி உள்ளவர்களாக எங்களை மாற்றின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து இப்படிப்பட்ட நல்ல உபதேசத்தில் அவர்கள் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.